ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கடைசி நிமிட ஏமாற்றம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே இரட்சிக்கப்படுவான். மத்தேயு 24வது அதிகாரம் 13வது வசனம். அமெரிக்கா தேசத்தில் உயர்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு முடித்து பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதென்பது ஒரு பெருமைக்குரிய விஷயமாகும். இந்த நிகழ்ச்சி எல்லா உயர்நிலை பள்ளிகளிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அதற்கு முன்னதாகவே அந்த மாணவ மாணவியர் அந்த வகுப்பில் எழுத வேண்டிய பரீட்சைகள், செய்முறை தேர்வு அனைத்தையும் எழுதி அதற்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டுவிடும். தேர்ச்சி பெற்றவர்கள் மாத்திரம் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவர். அந்த நிகழ்ச்சி நடந்து முடியும் வரை மாணவ மாணவியர் இதுதான் கடைசி வருடம் என்று குணத்திற்கு களங்கம் விளைவிக்கும் எந்த செயலிலும் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டால் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள அனுமதிக்க மாட்டார்கள். சான்றிதழ்கள் மட்டும் பின்னர் வழங்கப்படும். 2013ஆம் ஆண்டு லாரன் கிரீன் என்ற மாணவி அவ்விதம் பட்டம் பெறுபவர்களுக்காக நடந்த நடன நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்கு முன் மதுபானம் குடித்ததாக கண்டுபிடிக்கப்பட்டு 30 நாள் சீர்திருத்த பள்ளி ஒன்றிற்கு அனுப்பப்பட்டாள். அவளுடன் அவளது தோழிகள் சிலரும் பிடிபட்டனர். அந்த 30 நாளைக்குள் பட்டமளிப்பு நிகழ்ச்சியும் வருவதால் அதில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இவளோ எல்லா பாடங்களிலும் ஏ கிரேடு எடுத்து முதல் மாணவியாக விளங்கினாள். எனவே நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாள். 2013ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி அது விசாரணைக்கு வந்தபொழுது அவளது வழக்கறிஞர் லாரன் இப்பள்ளியில் படித்த நாட்களில் இதுவரைக்கும் எந்த குற்றமும் செய்யவில்லை. அத்துடன் பள்ளியில் மிகச்சிறந்த மதிப்பெண்கள் பெற்று முதலாம் நிலையிலேயே உள்ளார். எனவே பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள அனுமதிக்க வேண்டுமென வாதாடினார். சிறு தவறு இழைத்தாலும் இந்த மாதிரியான நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாது என பள்ளியின் சட்டம் மிக தெளிவாக கூறுகிறது. எனவே நீதிமன்றம் இதில் தலையிட முடியாது. பள்ளி நிர்வாகம் அவளது படிப்பையோ அவள் பரீட்சை எழுதுவதையோ தடை செய்யவில்லை. அவளுடைய உயர்நிலை பள்ளி சான்றிதழ் கிடைக்கும். பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள மட்டும் முடியாது. அவள் தலை சிறந்த மாணவி என்பதை மறுக்க முடியாது. ஆனால் அவள் செய்தது தவறுதான் என்று கூறினார்கள். நாமும் தலை சிறந்த கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். நாம் நற்கிரியைகளில் சிறந்து விளங்கலாம். ஆனாலும் நாம் செய்யும் சிறு தவறுகள் நம்மை ஜீவ கிரீடம் என்ற பட்டத்தை பெறவிடாமல் தடை செய்ய வாய்ப்பு உள்ளது. எனவே இயேசு கிறிஸ்துவின் கிருபையால் முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்க தேவன் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. கடைசி நிமிட ஏமாற்றத்தை நாம் தவிர்க்கலாம். ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.